வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை தாண்டி யூடியூப், Facebook, Instagram எல்லாம் பெரிய அளவுக்கு வந்து இன்றைக்கி மக்களிடம் சென்றடையுது. இந்த நேரத்தில் கடந்த காலத்தை ஒப்பிடும்போது இந்த காலத்தில் வந்து பிரதமர் மோடி ரஷ்ய பயணம், அங்கே போய் அவர் வந்து அவங்க விருது கொடுக்குறாங்க, உயரிய விருது, இராணுவத்தினர் மற்ற உயர்ந்த குடிமக்களுக்கு கொடுக்கக்கூடிய விருதை ஐயா மோடி வாங்குறார். இன்னொரு பக்கம் செய்தி என்னென்னா, ரஷ்யா வந்து சின்ன பசங்க அந்த ஹாஸ்பிட்டலில் குண்டு போட்டாங்க அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் மோடி என்ன சொல்கிறாரு, தீவிரவாதத்தை வந்து எப்பயுமே போர் ஒரு தீர்வு இல்லை அப்படின்னு சொல்கிறார். இப்போ இன்ஸ்டாகிராமில் எப்படி போடுதுன்னா, ஐயா மோடி வந்து நம்ம மாஸ்கோவில் மிகப்பெரிய செல்வந்தர்கள் மத்தியில் நிற்கிற ஒரு ஃபோட்டோ, இந்த பக்கம் குடிசைக்கு பக்கத்தில் வந்து ராகுல் காந்தி நிற்கிற ஃபோட்டோ. அப்போ மக்கள் பார்க்கும்போது எந்த விதமான இம்பேக்ட் வரும்? மணிப்பூரில் மக்களோடு மக்களாக நிற்கிறார், ஆத்ராஸில் இருக்கக்கூடிய மக்களின் பாதிக்கப்பட்ட மக்களிடம் கூட நிற்கிறார் இவர், விவசாயிகள் போராட்டத்தில் நிற்கிறார், அசாமில் வந்து மிக மிக மோசமாக பாதிக்கப்பட்டவங்க கூட நிற்கிறாரு, கிட்டத்தட்ட இருபது லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க, அங்கே நிற்கிறாரு. இப்படி மக்களோடு நிற்கிற அக்னிவீர் திட்டம் வேணான்னு சொல்கிறாரு, நீட்டு லீக்கை பற்றி பேசுகிறாரு. இப்படி மக்களோடு மக்களாக நிற்கக்கூடிய ஏழை பங்காளன் ராகுல், இன்னொரு பக்கம் செல்வ சீமா செல்வ செல்வந்தர்களின் ஒரு அரசனாக இருக்கக்கூடிய மோடி. இப்போ இன்ஸ்டாகிராமில் இதான் வைரல் ஆகிட்டு இருக்கு. முதல்ல இவங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ராகுலை காட்டாமல் இருந்தாங்க, இன்றைக்கி அந்த மாதிரி நிலைமை இல்லை. ஒன்று. இன்னொரு விஷயம், நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னோம், ஐயா மோடி அவர்கள் இன்றைக்கி ரஷ்யாவுக்கு போனதுனால என்ன நன்மை? ஏன்னா இது வரைக்கும் ஐயா ஒரு தொண்ணூற்றி ஒரு நாட்டுக்கு போயிருக்காரு. தொண்ணூற்றி ஒரு நாட்டுக்கு போய் இதுவரை இந்தியா அடைந்த பலன் என்ன? ஒன்று. இன்னும் குறிப்பாக சீனாக்காரங்க உள்ளே வந்துட்டாங்க, அதை வந்து ஒரு வார்த்தை கூட கண்டிக்க நமக்கு மனம் இல்லையா இல்லை பயமான்னு தெரியல. பாகிஸ்தானுக்கு சீனா இலங்கையில் சீன உளவு கப்பல் நிறுத்திட்டாங்க, இலங்கை அனுமதி கொடுத்துருச்சு. இலங்கைக்கு நீங்கள் கோடி கோடியாக கொட்டி கொடுத்தீங்களே, இப்போ கூட அண்ணாமலையெல்லாம் போயிட்டு வந்தார். அப்போ இலங்கை உங்களுக்கு ஆதரவா இல்லை சீனாவுக்கு ஆதரவா? ரெண்டு விஷயம் ஒன்று தெரியணும், ரைட். அதையும் தாண்டி இப்போ ஐயா மோடி போகிறாரு. இப்போ பின்னாடி வந்து அந்த ஃப்ளைட்டில் வந்து ஏற்கனவே இப்போ மன்மோகன் சிங், ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்தியா தலைகுனிந்து இருந்தது, அதற்கு பின்னாடி தலை நிமிர்ந்ததுன்னு ஐயா மோடி சொல்கிறார். அதாவது ஜவஹர்லால் நேரு ஆரம்பித்து, ஏன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் காலத்தில் தான் பல பொதுத்துறை, நாங்கள் பிஹெச்எல் சொல்லிக்கிட்டே போகலாம், பல இது நம்ம எல்ஐசி, பொதுத்துறையின் நிறைய விமான நிலையங்கள், ரயில்வே ட்ராக். ஐயா மோடி வந்ததுக்கப்புறம் என்ன பொதுத்துறை நிறுவனங்கள் கொண்டு வந்தார், எத்தனை நாடுக்கு போனார், என்ன கொண்டு வந்தார்? ஒன்று. இன்னொன்று, போர் நடந்துட்டு இருக்கும்போது, உக்ரைன் போர் நடந்துட்டு இருக்கும்போது நூற்றி பன்னெண்டு டாலருக்கு வாங்கினார். இங்கே வந்து அவர் வந்து கொடுத்துருந்தா ரொம்ப மிக மிக குறைவாக கொடுத்துருக்க முடியும். ஆனால் என்ன ஆச்சுன்னா, அம்பானி அவர்கள்ட்ட அவர் தான் அந்த குருடாயில வெளியில் கொடுக்குறாரு. அவருக்கு எழுபத்தஞ்சு டாலர் கொடுத்தாங்க. அவர் எவ்வளோக்கு விற்றார்? இதனால் அவர் பெற்ற பலன் என்ன? நாற்பத்தி நாலாயிரம் கோடி. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு வரக்கூடிய தகவல், ஏற்கனவே மன்மோகன் சிங் மற்ற எந்த பிரதமர் போனாலும் பிரதமர் ஒரு விமானத்தை ரெடி பண்ணுவாங்க, அதில் பத்திரிகையாளர் நிறைய பேர் போவாங்க. இன்றைக்கி ஐயா மோடி அவர் மட்டும் போகிறார். ஏற்கனவே ஒரு விமர்சனம் வந்தது, அவரும் அதானியும் போன மாதிரிலாம் ஃபோட்டோ வந்தது. இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த தடவை சொல்ல முடியாதுங்க, அம்பானி வீட்டு கல்யாணம் நடந்துட்டுருக்குது, நாளைக்கு அம்பானி வீட்டில் கல்யாணம், நாளா அன்றைக்கி கல்யாணம், அதனால் அவர் போயிருக்க மாட்டார், அவருடைய செயல் அதிகாரி யாராவது பின்னால் சீட்டில் உட்காந்துருப்பாங்க, அந்த ஃபோட்டோ இனிமேல் வா வா வருமா வராதான்னு தெரியல. அப்போ ரஷ்யாவிடம், ரஷ்யா வந்து உலகத்தில் ஒரு பயங்கரவாத நாடு, உக்ரைனில் வந்து ஆயுதம் போட்டு கொல்றாங்க அப்படின்னு ஒரு இமேஜ் ரஷ்யா மேலே இருக்குது. பல நாடுகள் அவங்ககிட்ட இருந்து சிலதை வாங்குறதுக்கு நிறுத்தப்படுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு நான் இருக்கேன், இந்த உலகத்தின் பெரிய அதிக மக்கள் தொகை கொண்ட ஜனநாயக நாடான இந்திய நாட்டிலிருந்து மோடி அவர்கள் போகும்போது என் அந் அந்த ஒரு கலரே மாறுதலில் புட்டினுக்கு புட்டினை க கட்டி தலைவர்தாகட்டும் இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பரவாயில்லப்பா நம்ம தலைவர் நல்லா தான் பண்ணுறாரு அப்படிங்கிற இமேஜ் வருமா வராதா? உலகத்தில் வந்து ரஷ்யா பண்ணுற மோசமான சில செய்கைகளை நிறைய நாடுகள் பல நாடுகள் ஆதரிக்கல. அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கள் என்னடா இந்தியா அமைதியை விரும்பக்கூடிய இந்தியாவுடைய பிரதமரே போகிறாரு, கட்டிலாம் முடிக்கிறாரு, அவருக்கு அவார்டு கொடுக்குறாங்கங்கும்போது மோடி ரஷ்யா நம்ம மோடியை வந்து நம்ம புட்டின் நல்லா பயன்படுத்திக்கிட்டார். சரி, இவர் எதுக்கு பயன்படுறாரு? மோடி காரணமெல்லாம் பண்ணுவாரா? அப்போ என்ன நோக்கம் உங்களுது? அங்கே இருக்கக்கூடிய குருடாயில வாங்கி இங்கே இருக்கக்கூடிய அம்பானிக்கு தரணும், அதானே உங்கள் நோக்கம். வேற என்ன நோக்கம்? நீங்கள் விற்க போகிறீங்களா? இல்லையே. ஏன்னா நீங்கள் தான் சொல்கிறீங்க ஆயில் நிறுவனங்கள் அதே ஏற்றிக்கிறாங்க. அது எப்படிங்க தேர்தல் வந்தால் மட்டும் பெட்ரோல் விலை அப்படியே இருக்குது? நீங்கள் தான் சொன்னீங்க எண்ணெய் நிறுவனங்கள் ஏற்றிக்கிறாங்கன்னு. தேர்தல் வரும்போது மட்டும் எண்ணெய் நிறுவனங்கள் அமைதியாக இருக்குது, முடிஞ்சோடனே ஏறுது எப்படி? தொடர்ந்து மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எவ்வளோ, இப்போ எவ்வளோ? அப்போ இருந்த பீப்பாயோடைய விலை எவ்வளோ, இப்போ எவ்வளோ? நீங்கள் எவ்வளோக்கு கொடுக்குறீங்க? இதெல்லாம் சொல்ல முடியுமா? இன்னும் குறிப்பாக அதாவது ரஷ்யாவை விட ரஷ்யாட்டிருந்து நிறையா எதிர்பார்க்கிறது சீனா வாங்கணும்னு. ஆனால் என்ன சிக்கல்னா ரஷ்யா சீனா வாங்க மறுக்குது, நீ விலை கம்மியாக கொடுன்னு கேட்குது. ரஷ்யாக்காரங்க கொடுக்க மாட்டுறாங்க. ஆனால் ரஷ்யாட்ட வாங்குறதுக்கு ஆள் இல்லை. உடனே இந்தியா போகிறதன் விளைவாக ரஷ்யாக்காரங்க சீனாட்ட பேரத்தை ஏற்றுறாங்க. அப்போ மறைமுகமாக ரஷ்யாவுக்கு உதவி பண்ணுறதுக்காக ஐயா போகிறார். வேற எதுக்கு போகிறாரு? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிரதமருடைய இந்த பயணத்தில் ஒரு ரூபா ஏதாவது உபயோகமாகுதா? இது வரைக்கும் போயிட்டு இருந்த நாட்டிலையும் ஒன்றும் இல்லை, இதுலேயும் ஒன்றும் இல்லை. என்ன ஒன்று, நம்ம கா காசு கொடுத்து க இவருக்குன்னு தனி ஒரு விமானத்தில் போன ஒரு க நம்ம நம்ம இந்திய காசு தான் போனது தான் மிச்சம். ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கும்போது பார்லிமெண்ட் கட்டணம் அவ்வளோ செலவில் கட்டினார், அது ஒரு பிரச்சனை. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, இவங்க இவ்வளோ இவ்வளோ பண்ணிகிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலை இதெல்லாம் சாதாரண மக்களை சென்றடையாதுன்னு நினைக்கிறாரா?
இன்னொன்று, ஆஸ்திரேலியாவுக்கு போகிற முதல் பிரதமர்னு ஐயா மோடியை சொல்கிறாங்க. ஏற்கனவே ஆஸ்திரேலியாவுக்காக நேரு அவர்கள் என்ன பண்ணாருங்கிற வரலாறு வருதா வெளியில்? அதெல்லாம் வரும், இன்னும் ஒன்றா வரும். மக்கள்கிட்ட எல்லாத்தையும் நீங்கள் மறைச்சிட முடியாதுல்ல. நிறைய பொய்ங்க. அதாவது அம்பேத்கர் அவர்கள் வந்து நேரு அவர்கள் மேலே இருக்க கோபத்தில் வெளியில் போனாருங்கிறாரு. நமக்கு ஒன்றுமே புரியல, என்னங்க அது வரலாற்றையே மாற்றுறீங்க, அப்படி எங்கங்க வெளில போனார் அவர்? அதுக்கப்புறம் அந்த பட்டியலின மக்களுக்கான சில விஷயங்களை கொடுத்ததே ஐயா நேரு அவர்கள் தானே, மறுக்க முடியுமா? சுதந்திர இந்தியாவை இந்த அளவுக்கு கட்டமைச்சு இந்த அளவுக்கு நீங்கள் வரத்துக்கெல்லாம் முன்னாடி இந்தியா எப்படி இருந்தது? நல்லதான் இருந்தது, இந்தியாவில் மோசமாக போலியே. அப்போ நீங்கள் தான் ஏதோ பெருசாக பண்ண மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி தலை குனிந்ததுன்னு சொல்கிறீங்க. நம்ம என்ன கேட்குறோம்? ராகுல் காந்தி அமெரிக்காவில் போய் கேட்குறாங்க, உங்கள் நாட்டில் மத சுதந்திரம் இல்லையே, பேச்சு சுதந்திரம் இல்லையேன்னு சொன்னதுக்கு, அதெல்லாம் எங்கள் நாடு நாங்கள் எங்கள் நாட்டில் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் இந்த மாதிரி யாரும் உள்ளே வரதை நான் வந்து அலோவ் பண்ண மாட்டேன்னாரு. அதையே திருச்சி வெளிநாட்டில் போய் நம்ம இந்தியாவை மானத்தை வாங்கிட்டாருன்னு சொன்னீங்க. நீங்கள் நீங்கள் போய் வெளியில் என்ன சொல்கிறீங்க? ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றியும் இந்திரா காந்தி அவர்களை பற்றி ராஜீவ்காந்தி எல்லாரும் பெரிய நினப்பில் இருப்பாங்க. நீங்கள் எதுக்குங்க மறைந்த தலைவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் இருந்தோம், இப்போ பெரிய ஆளாயிட்டா என்ன அர்த்தம் அது? இப்போ ஒன்றுமே இல்லாமல் இருந்தீங்களா? கேள்வி வருமா வராதா? ஒட்டு மொத்தமாக ரஷ்யாவுக்கு இவர் போனதோட பயணத்தோடைய முக்கிய, நம்ம ஏற்கனவே சொன்னோம், உச்சி மாநாடு என்னமோ சொல்கிறார். உச்சி மாநாட்டில் என்ன பேசுனீங்க? எங்கள் படத்தை எவ்வளோ கொண்டு போகிறீங்க கேட்பாங்களே? கேட்க மாட்டேன். தொண்ணூத்தோரு நாடுகளுக்கு போய் ஒரு எஃபெக்ட்டும் இல்லை. நீங்கள் என்ன சொன்னீங்க? உக்ரைன் போரை நிறுத்தி விடுவேன். எங்கே நிறுத்துறீங்க? எத்தனை நாள் ஆகிட்டு இருக்கு? இங்கே இருக்க மணிப்பூரே நிறுத்த முடியல, எப்படி நீங்கள் உக்ரைன் நிறுத்துவீங்க? பலவிதமான கேள்விகள். ஒன்றே ஒன்று தான், எல்லா மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. முதல்ல மாதிரி இல்லைங்க, ஊடகங்கள் நிறைய பெருகிடுச்சு. நீங்கள் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வேணால் த தடுக்கலாம். ஃபேஸ்புக்கு, யூடியூப், இன்ஸ்டாகிராம்லாம் அலறுது. ஏழை பங்கு மோ அதாவது ராகுலுடைய பெருமையை உயர்த்துறது ஐயா மோடி தான். ஐயா மாஸ்கோ போனது ரொம்ப நல்லது தான். ஏன்னா இன்றைக்கி பார்க்குறாங்கல்ல மக்கள், கொஞ்சம் கூட ஓய்வே இல்லாமல் இந்த விருப்பாட்டுக்கு சுற்றிட்டு இருக்காரு. கேட்டால் இவனும் செல்வந்தினுடைய பையனுங்கிறாங்க. ஆமாம், பணக்கார ரோட்டு பையன் தான், அவர் ரோட்டில் நிற்கிறாருங்க. ஆனால் நீங்கள் யாருங்கிற கேள்வி வருமா வராதா? ஒருத்தர் நம்ம குறைய சொல்லலை, மக்களோடு மக்களாக நிற்கக்கூடியவர் நீங்கள் அங்கே இருக்கீங்களே ரஷ்யாவில், ஒன்றும் புரியலையே. மறுபடியும் சொல்கிறோம், இந்த விதமான இன்றைக்கி வந்து இன்ஸ்டாகிராமில் பறக்கக்கூடிய இந்த விஷயங்கள் பிஜேபிக்கு நல்லதில்லை. பிஜேபியில் கலக குரல் எடுத்திருக்குது. இது பிஜேபியை வரக்கூடிய தேர்தலில் பாருங்கள், பெரிய ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.